தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறையும் இணைந்து நடத்திய கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கிய போட்டிகளில் சிறந்த படைப்புகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான இலக்கிய போட்டிகள் கடந்த மாதம் நடைபெற்றது. கவிதை, ஓவியம், பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலைப்புகளான போட்டிகளும் மாணவர்கள் தனித்திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக ஒராள் நாடகமும் நடைபெற்றது. இளம் தலைமுறை மாணவர்களின் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற இதில் kovai மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இதில் சிறந்த படைப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் மொழித்துறை தலைவர் முனைவர் காயத்ரி அனைவரும் வரவேற்று பேசினார். நளினி வெள்ளியங்காட்டான் சமூக நல அறக்கட்டளையின் நிர்வாகிகள் சித்ரா, ராஜேஸ்வரி, பாவலர் கோமகன் நினைவு அறக்கட்டளை ஷீலா கோமகன், சீனிவாசன் பாக்கியம் நினைவு அறக்கட்டளை ஜனார்த்தனன், ஏர்டெக் எக்யூப்மெண்ட்ஸ் நஜிமுதீன், கே பாலதண்டாயுதம், இரத்த தான இயக்கம் மௌனசாமி, இஸ்கப் மாநில துணைத் தலைவர் சூலூர் சுப்பிரமணியன், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன் மாநில செயற்குழு உறுப்பினர் எழுத்தாளர் பாலச்சந்திரன், குணசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பேசினார். அப்போது பேசிய அவர், இல்லா தமிழகத்தை உருவாக்க தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், போதைப் பொருளை ஒழிக்க கல்லூரி மாணவ மாணவிகள் துணை நிற்க வேண்டும் என அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் துணைத் தலைவர் கவிஞர் கண்மணி ராசா சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக ஒராள் நாடகத்தில் தனியாக மேடைக்கு வந்த மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகளையும் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வுகளையும் தத்ரூப நாடகங்களாக தனியே நடித்து அசத்தினர்.
இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. பேச்சு போட்டி, ஓவிய போட்டி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. நானும் இந்த இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொள்கிறேன். இன்று இந்த மாணவியர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பேசும்போது ஒரு ஒரு பெரிய உணர்ச்சி பொங்கும் விதமாக பேசினார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி நாம் இந்த போட்டிகளிலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோமோ இனியும் இரண்டு வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒன்று, ஆசிரியர்களிடத்திலையும் பாராட்டையும் நாம் பரிசையும் பெற வேண்டும். அதே மாதிரி பெற்றோர்களிடத்திலையும் பாராட்டும் பரிசும் பெற்றால் மட்டுமே தான் நாம் உலகத்தில் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றி பெற்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தமிழகத்திலே இந்தியா முழுவதுமே இன்று வந்து ஒரு தொற்று நோய், புற்றுநோய் போல் இதை போதை பொருட்கள் கலாச்சாரம் தலை தூக்கி கொண்டிருக்கின்றது. உங்களை எல்லாம் பார்க்கும்போது, என் அன்பு சகோதரிகள் சகோதரர்களை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி நாடகங்களையும் ஓரங்க நாடகங்களையும் நடத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் போதைப் பொருளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார். மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலே முன்னேற்றம் காண வேண்டும், அனைத்து துறைகளிலுமே நீங்கள் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக இரவு பகலும் பாராட்டி பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தந்து இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும், போதைப் பொருட்கள் இல்லா தமிழகத்தை உருவாக்க பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, நீங்கள் எல்லாம் பேசிவிட்டு சென்றிருக்கிறீர்கள். நீங்கள் அனைத்து கல்லூரிகளில், நீங்கள் பல்வேறு கல்லூரிகளிலிருந்து வந்திருக்கிறீர்கள். ஒரு மனிதன் அழிவது இந்த போதைப் பொருட்கள்னால் தான். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அந்த ரமணி ஐயா சொன்னாரு, இந்த புதிய கல்விக் கொள்கை தொட்ட அதே மாதிரி இந்த நிதி உதவி எல்லாம் தரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை மக்களுக்கு கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் மத்திய அரசு வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க அந்த நிதியை. அதெல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் கொடுக்கவில்லை என்றாலும் சரி, தமிழகத்தில் உள்ள அனைவரும் கல்வி கற்க வேண்டும், உயர்ந்த உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும், கல்வியிலே தொழில் வாழ தொழில் வளர்ச்சியிலே அனைத்து துறைகளில் முன்னேற வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் நிதியை கொடுத்து எங்கள் ஊக்கம் அளித்திருக்கிறார்கள். இந்த இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டது மிக சிறப்பானது. போதைப் பொருளுக்கு எதிராக நாம் எல்லாம் இன்று இன்று முதல் நாம் ஒரு பிரச்சாரம் செய்வோம், போதைப் பொருட்கள் இல்லா தமிழகத்தை உருவாக்க பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது தென்றழகம் தொட இன்றைய சூழலை இணைத்து பார்த்தால் இதயம் உலக வரைபடத்தில் நேற்று வரை இந்தியா நெற்றி பொட்டு, இன்று ரத்தச் சொட்டு. அந்நியர்களால் தைக்கப்பட்ட தேசம் இந்தியர்களால் கிழிவ கிளி கிழிக்க போகிறதா? காஷ்மீர் செடிகள் மலர் தயாரிப்பதை மறந்துவிட்டது, வெடிகுண்டுகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறது.
தமிழ் பாவலருக்கெல்லாம் பொன்னும் பொருளும் பட்டாடைகளும் வழங்கிய பெருமாள் கைப்பொருளற்ற நிலையில் வருந்தினான். ஆயிரம் பொன் பரிசளிப்பதாக அறிவித்துள்ளானாம். இதோ எனது வாள். இதன் என் தலையை கொய்து என் தங்காவலனே, இந்த வாள் யாருடையது என்பதை உற்றுப்பார். ஆ, இது என் அண்ணன் குமணனது வாழ். புலவரா, இங்கு என்ன வேலை? என் அண்ணன் ஆண்ட காலத்தில் செல்வத்தை சுரண்டியது போதாதா? அவனை அழைத்தவர் பெருமானே வர வேண்டும். இத்தென்ன விந்தை, கையில் வாளேந்தி வந்த
இயற்கையுடன் பயணிப்பதும் அதன் இருத்தலுக்காக போராடுவதும் உடன் நிற்பதும் தானே வாழ்க்கை. இயற்கையுடன் பயணிப்பதும் அதன் இருத்தலுக்காக போராடுவதும் உடன் நிற்பதும் தானே வாழ்க்கை. தோழர்கள் அனைவருக்கும் நன்றி.
அண்மையில் தானே இருக்கிறது. ஐயா, உமக்கு இந்த நாட்டின் நிலை தெரியாது போலும். தாங்கள் நான் ஒரு புலவன், பெருந்தலை சாத்தனார் என்பது என் பெயர். என் வறுமை பிணித்தீர நான் குமணவள்ளலை நாடிச் செல்கிறேன். அவரை கண்டால் என் பசி தீரும், வறுமை நீங்கும், வளமை ஓங்கும். ஐயா, குமணவள்ளல் இளங்குமணனின் சூழ்ச்சியால் காட்டுக்கு சென்று விட்டேன். ஏன் நீரும் வருந்த மாட்டேன். புலவர் குமணவள்ளலை காண காட்டிற்கு செல்கிறார். வேண்டும். தமிழ் அன்னையின் கண்மணியே வணக்கம். புலவர் பெருமான் வாழ்க. நாட்டில் கண்டுகளிக்க வேண்டிய நான் இன்று காட்டில் சந்திக்கிறேன். இஃது என் பொல்லாத காலம். ஆம் புலவரே, இறக்கை பூச்சிகள் பார்த்து கலங்கும் இந்த கானகம் என் உள்ள எனக்கு சொந்தமானது. தலை வேண்டுமா சொல், கொய்து வந்து தருகிறேன். புலவர் பெருமானின் இளவன் என்று சொல்வதற்கே இனிமேலும் இந்நாட்டை ஆளும் தகுதி எனக்கில்லை. என் அண்ணனை அழைத்து வந்து மீண்டும் அரியணையில் அமர்விப்பேன். மனத்தில் வாழ்க வாழ்க.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை தோட்டக்கலை நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி வே மித்ரா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். போன வருஷம் இரண்டாம் இரண்டாம் இடம் பிடிச்சாங்க.
ஊர்ல சொட்டு தண்ணி இல்ல, எல்லா பேரும் என் கால. ஊர்க்கார பசங்களா, தண்ணி வேணும்னா கிணறு டேக்ஸ் கட்டிட்டு எடுத்துட்டு போங்கடா, இல்லைன்னா தண்ணி கிடையாது. ஆ, என்ன போ. பிரயோஜனம்? ஊர்ல சொட்டு தண்ணி இல்லாம ஒரு புழு பூச்சி கூட வராது. இந்த ஜமீன்தார் kovai சாமாரு சுரேஷ் kovai kovai. Soldiers, நான் உங்களை பழைய ஆபீசர் அர்ஜித் சிங் மாதிரி ஒரு முட்டாள் இல்லை. ஆபரேஷன் பகுலில செத்த மாதிரி நடிச்சு தப்பிச்சு போன துலன் டோக் ரெண்டு பேரும் எனக்கு உயிரோட வேணும்.
Garuda Voice.